Hi all, welcome back. Today நம்ம செட்டிநாடு மீன் குழம்பு தான் எப்படி பண்ணுறோங்கிறத பார்க்க போகிறோம். நான் பண்ணுறது போலவே கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஷோ ஆகும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்தி அதில் ஒரு 20 பல் பக்கம் சின்ன வெங்காயம், ஒரு 7-8 பல் வந்து பூண்டு, இதெல்லாம் வந்து வதக்கிக்கலாம். இப்போது இது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு அதையும் சேர்த்திக்கலாம். இப்போது கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இது கூட நான் பழுத்த தக்காளியாக வந்து ஒரு மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து இப்போ இது கூட வதக்கிக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு கொஞ்சம் குழஞ்சி வரணும். அது வரைக்கும் வந்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட மசாலாலாம் சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம 1.5 ஸ்பூன் வந்து வரமிளகாய் தூள் போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் வந்து வர கொத்தமல்லி தூள் 3 ஸ்பூன். நம்ம சேர்த்துற வரமிளகாய் தூளோட கொத்தமல்லி தூள் ஒரு பங்கு அதிகமாக இருக்கணும். இப்போ 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் சேர்த்துக்கலாம்.
1.5 ஸ்பூன் வரமிளகாய் தூள், 3 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்திருக்கோம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா தக்காளி வந்து நம்மளுக்கு குழஞ்சி வரணும். இது போல் நல்லா குழஞ்சி வர வரைக்கும் நல்லா வதக்கி அந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வதங்கி நம்மளுக்கு வந்துடுச்சு. இப்போது இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தி இதை நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மறுபடியும் கடாயை ஹீட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். எப்பவுமே நம்ம மீன் குழம்பு வைக்கிறப்ப நல்லெண்ணெய் சேர்த்தி பண்ணிங்கன்னா அதோட சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்போது 1/4 ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டோம். உங்ககிட்ட மண் சட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மண் சட்டியில் ட்ரை பண்ணுங்கள். மீன் குழம்பு மண் சட்டியில் வைக்கிறப்ப அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு 10-15 பல் வந்து சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்து இப்போது வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வந்து நல்லா வெங்காயம் வதங்கி வரணும். இப்போ இது கூட 2 பச்சை மிளகா அப்படியே சேர்த்திக்கலாம். இது ஒரு ஃப்ளேவருக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். அதனால் நம்ம இதை அப்படியே முழுசாக அப்படியே சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். இப்போது நான் வந்து ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு 1/2 இன்ச்சு இஞ்சி இதை வந்து இடிகளில் வந்து இடித்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இடித்து சேர்த்துறப்ப அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பேஸ்ட்டாக போட்டிங்கன்னா அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், இடித்து போட்டிங்கன்னா அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஆனால் இதுக்கு இடித்து போட்டிங்கன்னா அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போல் ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு 1/2 இன்ச் வந்து இஞ்சி இதை வந்து நல்லா இடிகளில் இடிச்சுக்கோங்க. இடித்து சேர்த்து அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இதையும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை வந்து நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம் கொஞ்சம். ஏற்கனவே இதை நம்ம வந்து வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் போல் வதக்கிட்டு மிக்சி ஜாரில் இருக்கிற இதையும் நல்லா கழுவி அந்த தண்ணியும் வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸில் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். அதையும் கரைச்சி எடுத்து இது கூட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பெரிய நெல்லிக்காய் இல்லைன்னா பெரிய லெமன் சைஸ், ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சு கரைச்சி இந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அந்த மிக்சி ஜாரில் இருந்ததையும் அலசி அந்த தண்ணியும் இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து குழம்பு திக்னஸ் வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ தேவையான உப்பு கொஞ்சம் இது கூட சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் உப்பு உரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம மீன் போடுறப்ப மீனுக்கும் சேர்த்து அது சரியாக இருக்கும். அப்படிங்கிறனால லைட்டாக உப்பு வந்து உரப்பாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க பார்த்து. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா அதை வந்து கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா ராஸ்மெல்லும் போய் நல்ல ஒரு வாசனையோட குழம்பு ரெடி ஆயிரும். இப்போது நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி அந்த ஃபஸ்ட்டு பாலையும் ரெண்டாவது எடுக்கிற பாலையும் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இப்போ இதோட நம்ம சேர்த்து சும்மா லைட்டாக வந்து ஒரு கொதி மட்டும் விட்டுக்கலாம். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விட்டோம்னா நல்லா இருக்காது. இப்போ ஒரு கொதி வந்தோன்னே நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஜிலேபி மீன் தான் வந்து போட்டு செஞ்சுருக்கேன். நீங்கள் எந்த மீன் உங்ககிட்ட இருக்கோ அந்த மீனை வச்சு நீங்கள் இதே போல் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ மீன் எல்லாத்தையும் நான் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாமே குழம்புல நல்லா வந்து மூழ்கிற அளவுக்கு மீனை வந்து போட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து குழம்ப வந்து நம்ம ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி பொல பொலன்னு ஒரு கொதி வந்தோடனே நிறுத்திட்டா மீன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.